நம்ம இப்போ வந்து ஃப்ரான்ஸில் வந்து திரான்சின்னு ஒரு இடத்துல ஒரு எக்ஸிபிஷன் ஒன்று நடக்குது. மேரியில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. பாண்டி இப்போ முனிசிபாலிட்டி ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி, நம்ம ஊரில் ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி இங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே மக்கள் வந்து அவங்க கைவினை பொருட்கள், குடிசை தொழில் மாதிரி அவங்க கைவினை பொருள் பொருட்கள் அவங்க அப்புறம் வந்து வீட்டிலேயே சில பிஸ்கட்ஸ் செய்கிறது, சில அவங்கவுங்க சில ஃபேக்ட்ரிஸ்லாம் வச்சுருந்தாங்கனாக்கா, சின்ன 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 ஃபேக்ட்ரிஸ்லாம் வச்சுருந்தாங்கன்னா அவங்க கொண்டு வந்து இங்கே எக்ஸிபிட் பண்ணி மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக. இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் பாருங்கள், கைவினை பொருட்கள் செஞ்சு எப்படிலாம் இருக்குதுன்னு பாருங்கள். ஃப்ளவர்ஸு அவங்களும் வந்து தோட்டம் வச்சுருந்தாங்கனாக்கா ஃப்ளவர்ஸ் எல்லாம் எடுத்து வந்து விற்கிறது. செடியெல்லாம் சின்ன சின்ன செடியெல்லாம் எடுத்து வந்து. அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இது சாக்லேட்ஸு. அந்தந்த ஊருக்கு உள்ள கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க இது இது ஏன்னா ஃப்ரான்ஸில் வந்து இப்போ உங்களுக்கு வந்து இங்கே மல்டி கல்ச்சுரல் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ அல்ஜீரியன் இருப்பாங்க, மொரோக்கன் இருப்பாங்க, ஆஃப்ரிக்கன்ஸ் இருப்பாங்க. ஆஃப்ரிக்கன் ஆஃப்ரிக்காவில் நிறைய ஆஃப்ரிக்கன்ஸ் இருக்காங்க. கொடிவார் இருப்பாங்க, கொங்கோ இருப்பாங்க, இன்னும் நிறையா இருக்குது. பேனா, இன்னும் செனிகால், இன்னும் நிறைய. இதில் வந்து என்னன்னாக்கா ஆந்தியன்னு சொல்லுவாங்க. ஆந்தியனாக்கா இதில் அந்த லீல்னு சொல்லுவாங்க. லீல்னாக்கா இப்போ எப்படின்னாக்கா ரெயினியோ, இன்னும் மர்த்தினிக்கு அந்த மாதிரி ஊர் ஊர்லேருந்து உள்ளவங்களாம் லீலில் இருப்பாங்க. லீல்னு சொல்லுவாங்க. லீல்னாக்கா தீபகற்பம் அந்த மாதிரி இதில் உள்ளது, சிலோன் மாதிரி. ஸோ அவங்க ஃபுட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அது க்ரையோல்னு சொல்லுவாங்க அந்த ஃபுட்டு. இது வந்து அந்த ப இதெல்லாம் மோதிரம், செயின் அந்த மாதிரி உள்ள பாக்லாம் சேர்த்து ஒரு ஷினுவா இதை வச்சுருக்காரு. இதை பாருங்கள், இது வந்து ட்ரை வந்து ட்ரை நம்ம இதில் விற்கிற மாதிரி இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் விற்கிறோம்ல, அது மாதிரி இஞ்சியெல்லாம் அந்த ஜிஞ்சர்லாம் வந்து ட்ரை இதெல்லாம் செஞ்சு இது இது பண்ணுறது. அதில் ஒரு சொன்னார் வந்து சுகரே கிடையாது இது அப்படின்னாரு, சுகர் ஃப்ரீ உள்ளதுன்னு, ட்ரை ஃப்ரூட்ஸ் உள்ளது. ஓகே, இப்போ முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வெளியில் வரோம்.